வணக்கம். அதிகாரம் எழுபத்தி ஐந்து. அரண் பாதுகாப்பு என்பது பொருள். எவை எவை அரண் என்பதை விளக்குகின்றது இவ்வதிகாரம். நெருக்கடிக்கு எதிராக இயற்கையே வழங்கிய மலை, நீர், காடு ஆகியவை இயற்கை அரண்கள் ஆகும். மனிதன் அமைத்து கொண்ட கோட்டை, அகழி போன்றவை செயற்கை அரண்கள் ஆகும். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். போர் செய்பவருக்கும் கோட்டை அரண் பயன்படும். பகைவர்க்கு அஞ்சி பயந்து தம்மை பாதுகாத்து கொள்ள நினைப்பவர்களுக்கும் கோட்டை அரண் பயன்படும். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். எவை எவை இயற்கை அரண்கள் என்பதை விவரிக்கின்றது இக்குறள். மணி போல தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழல் தரு காடும் ஆகியவை அரண்கள் ஆகும். கடல், வயல், மலை, நாடு ஆகியவை தொல்காப்பியரின் திணை பற்றிய கோட்பாட்டை நினைவுபடுத்துகிறது. குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி மூன்று. உயர்வு, அகலம், திண்மை, அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல். பகைவர்கள் ஏற முடியாத அளவிற்கு உயரம், பாதுகாப்பு படை வீரர்கள் நின்று காவல் காப்பதற்கு ஏற்ற அகலம், பகைவர்கள் இடிக்க முடியாத அளவிற்கு வலிமை, திண்மை, கடக்க முடியாத அருமை ஆகிய இயல்புகளை பெற்றிருப்பது அரணுக்குரிய இலக்கணம் ஆகும். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு. சிறு காப்பின் பேரிடத்தது ஆகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். பாதுகாக்க வேண்டிய இடம் சிறியதாகவும் உள்ளே பெரிய பரப்பளவு உடையதாகவும் பகைவரின் மன ஊக்கத்தை அழிக்கும் தன்மை உடையதாகவும் இருப்பது அரண். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து. கொளற்கரிதாய் கொண்ட கூழ்த்து ஆகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். பகைவர் கைப்பற்றுவதற்கு முடியாததாய் தன்னகத்தே உள்ளே இருப்பவர்களுக்கு வேண்டிய உணவை கொண்டதாய் இருப்பது அரண். உணவுப் பொருள்கள் நிறைந்த அரண் எனில் அரணுள் இருப்பவர்கள் போர் செய்வதில் சிக்கலின்றி எதிரிகளை வீழ்த்த போராட முடியும் என்பது பொருள்.
குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல் ஆள் உடையது அரண். நல் ஆள் சிறந்த வீரர் என்பது பொருள். அரணுக்குள் இருப்பவர்களுக்கு தேவையான எல்லா பொருளும் உடையதாகவும் கோட்டைக்கு வெளியே நின்று போர் செய்யும் பகைவரை உள்ளே விடாமல் காக்கும் சிறந்த போர் வீரர்களையும் உடையது அரண் ஆகும்.
குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண். முற்றுதல் முற்றுகையிடுதல், எறிதல் தகர்த்தல், அறைப்படுத்தல் வஞ்சனை சூழ்ச்சி சதி. எதிரிகள் அரணை முற்றுகையிட்டாலும் தகர்ப்பதற்கு வந்தாலும் சூழ்ச்சி செய்தாலும் கைப்பற்ற இயலாத கைப்பற்ற முடியாத வலிமை மிக்கது அரண்.
குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்று ஆற்றி முற்றுகையிடுதலை எதிர்கொண்டு ஏற்று முற்றியவரையும் மதிலை சூழ்ந்து புறத்தில் நிற்கும் பகைவரையும் பற்று ஆற்றி தப்பவிடாமல் அகப்படுத்தி பற்றியார் கோட்டையை துணையாக பற்றிய கோட்டைக்குள் நிற்கும் போர் வீரர்கள், அகத்தில் நிற்கும் வீரர்கள். அரணின் கட்டமைப்பு பற்றி விரிக்கிறது இக்குறள். கோட்டைக்குள் வெளியே இருந்து முற்றுகையிட்டவரையும் எதிர்த்து நின்று போரிட்டு பகைவரை பற்றி பிடித்து வெற்றி பெறும்படி செய்வது அரண் ஆகும். பகைவர் முற்றுகையை தாக்கு பிடிக்க வேண்டும். தன்னாட்டு வீரர்களுக்கும் வெற்றி பெறுவதற்கு பாதுகாப்பு மிக்கதாக இருப்பது சிறந்த அரணாகும். ரகர மெய்யெழுத்து ஆறு முறையும் உயிர்மெய் எழுத்து ஆறு முறையும் நிறைந்து அரணின் வலிமையை கேட்க வைக்கின்றது.
குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீறு எய்தி மாண்டது அரண். போர்க்களத்தில் பகைவரை வெற்றி பெறும் வகையும் உள்ளிருந்து கொண்டே போர் செய்யும் வகையில் தனிச்சிறப்பும் பாதுகாப்பும் உடையது அரண். கோட்டைக்குள் இருப்போர் வெற்றி பெறவும் கோட்டைக்கு வெளியே நிற்போர் தோற்கும்படியாகச் செய்யவும் சிறந்த பாதுகாப்பாய் இருப்பது அரண் என்பது பொருள். குறள் எண் எழுநூற்றி ஐம்பது. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எல்லா பெருமையும் பாதுகாப்பும் நிறைந்த அரண் என்றாலும் பகைவரை வெல்லும் திறன் இல்லாத மறவர்கள், போர் வீரர்கள், செயல்திறன் அற்றவர்கள் இடத்தில் அரணால் பயன் இல்லை. வேந்து அமைவு இல்லாத நாடு பயனற்ற நாடானது போல நாட்டுத் தலைவர்கள், நாட்டை ஆள்பவர்கள் நல்லவர்களாக இல்லாத பொழுது அந்நாடு பயனற்று போவது போல அரணும் பகைவரால் சிதைக்கப்படும், அழிந்து போகும் என்பது குறிப்பு.
நிறைவாக ஆள்வோரையும் குடிமக்களையும் பாதுகாக்கும் அரண் பற்றி ஆவணப்படுத்தியுள்ளது அரண் என்னும் அதிகாரம். வள்ளுவன் வாழ்ந்த காலம் வான்வழி தாக்குதல் இல்லாத காலம். செயற்கைக்கோள், ஏவுகணை, விமானம் பற்றி அறியாத காலம். இலக்கியம் தோன்றிய காலத்தோடு இயைந்து அரண் அதிகாரத்தை அறிய வேண்டும். நீரும் மண்ணும் மலையும் காடும் சிறந்த அரண்களாகும். பகைவர் முற்றுகையிட்டாலும் கோட்டைக்குள் இருப்பவர்களுக்கும் படைவீரர்களுக்கும் வேண்டிய எல்லா பொருளும் உடையதாக அரண் இருக்க வேண்டும். நாட்டை ஆள்பவருக்கு வெற்றியை தேடித்தரும் பாதுகாப்பான அரண் வேண்டும் என வலியுறுத்துகிறது வள்ளுவம். வள்ளுவர் காலத்தில் அரண்கள் எப்படி இருந்தன, அரண்கள் என்று நாட்டை ஆள்பவர்கள் எவ்வவற்றை நினைத்தார்கள் என்பதை காட்டும் அரண் என்னும் அதிகாரம் மிகச்சிறந்த இலக்கிய ஆவணம் ஆகும்.